ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி விறகடுப்பில் தான் சமைச்சு சாப்பிட போகிறோம். நம்ம மொதல் சோறாக்கிட்டோன்னா அதுக்கப்புறம் குழம்பு வறுவல் அதெல்லாம் செய்யும்போது அனல் நல்லா இருக்கிறனால சீக்கிரமாக வேலை முடிஞ்சிருங்க. கிராமத்தில் எங்கள் அம்மாச்சி வீட்டில் சாப்பிட்டதுங்க. இப்போ அந்த மாதிரியே சாப்பிட்ணுன்னு ஒரு ஆசை வந்து நாங்கள் செஞ்சேன். எங்கள் அம்மாச்சி அடுப்பில் தாங்க செய்வாங்க. எல்லாமே டக்கு டக்குன்னு சீக்கிரமாக செஞ்சுருவாங்கங்க. இப்போ நிறைய வசதி இருந்தும் நம்மளால் அந்த மாதிரிலாம் செய்ய முடியல. அப்போ எங்கள் அம்மாச்சி அடுப்பில் தாங்க வைப்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு எல்லாமே. அம்மியில் அரைச்சி அடுப்பில் வச்சு செஞ்சு நம்ம சாப்பிட்ற அந்த ருசியே தனிங்க. குழம்புக்கு முழு மீனாகவும் வறுக்கிறதுக்கு அதை ரெண்டு துண்டாக கட் பண்ணியும் வச்சுக்கிட்டேங்க. நான் எப்பயுமே குழம்ப கூட்டி அது கொதி வந்தோடனே மீன் அதில் போட்டுருவேங்க. ஆனால் எங்கள் அம்மாச்சி எப்பயுமே நல்ல மீன் அலசுனதுக்கப்புறம் புளி தண்ணியில் அதை ஊற வைப்பாங்க. ஏன்னு கேட்டால் அது உடையாதுன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி நானும் அப்படி தாங்க வைக்க போகிறேன். புளி தண்ணியில் ஃபஸ்ட்டு மீனை ஊற வச்சிடுறேன். மீன் புளி தண்ணியில் ஊறட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம மசாலாவை வறுத்து அரைச்சிட்டு வந்துடுவோம். வாணலி காஞ்ச உடனே வர கொத்தமல்லியை நல்லா வறுத்துக்கணுங்க. கொத்தமல்லி வறுக்கும் போதே அந்த வாசம் நல்லா வருங்க. அதுதான் அதுக்கு பதம். வாசம் வந்தோடனே அதை கொட்டி வச்சுக்கோங்க. சின்ன ஸ்பூனில் மிளகு, சீரகம், சோம்பு, கொஞ்சமாக வெந்தயம் இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாயும் ஒரு 8-10 சேர்த்து வறுத்து வச்சுக்கணுங்க. குழம்பு திக்னஸ் கொடுக்கறதுக்காக எங்கள் அம்மாச்சி தேங்காய் இல்லாதப்ப அரிசியை வறுத்து சேர்த்துக்குவாங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கி நான் சேர்த்துக்கிறேங்க. எல்லாமே நான் வந்து எண்ணெய் இல்லாமல் தான் வறுத்துக்கிட்டேன். அவங்க அப்படி தான் செய்வாங்க. ஆனால் எண்ணெய் ஊற்றியும் சிலர் வறுப்பாங்க. அந்த மாதிரி இருந்தால் ஒரு ஸ்பூன் இல்லை 2 ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டு நீங்கள் வறுத்துக்கோங்க. ரொம்ப எண்ணெய் விட்டு வறுத்திங்கன்னா டேஸ்ட் மாறிடும். அரிசி வேகிறதுக்குள்ளே நம்ம வறுத்து வச்ச மசாலா எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே சாப்பாடும் வெந்துடும். நம்ம வடித்து விட்டுறலாம். எங்கள் அம்மாச்சி மீன் குழம்பு வைக்கிறதுக்கு சின்ன வெங்காயத்தை நறுக்க மாட்டாங்கங்க. அம்மியில் வச்சு அப்படியே ஒன்று ரெண்டுமா தட்டி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்குவாங்க. இன்றைக்கி நானும் அந்த மாதிரி தான் எடுத்துக்கிறேன். நம்ம வறுத்து வச்ச மசாலா எல்லாத்தையும் சேர்த்து அம்மியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலாவை அரைக்கும் போதே அப்படி ஒரு வாசங்க. இதில் குழம்பு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். எங்கள் அம்மாச்சி கையில் தாங்க தக்காளி பிசைஞ்சு போட்டுக்குவாங்க குழம்புக்கு. உப்பு போட்டு நானும் அந்த மாதிரியே பிசைஞ்சிக்கிறேன். இது உப்பு போட்டு பிசையும் போது நல்லா நைஸாக கரைஞ்சிருங்க. நீங்கள் வந்து மிக்சியில் அடித்தா கூட அது ஒரு மாதிரி நுரைச்சி போய் நல்லாயிருக்காது டேஸ்ட்டு. ஆனால் இந்த மாதிரி கையில் கரைசி வச்சு பாருங்கள், அதோட ருசியே தனிதாங்க. சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு வெந்தயமும் கடுகும் பொரிஞ்ச உடனே நம்ம அந்த அரைச்சி வச்ச வெங்காயத்தை போட்டு நல்லா வதங்கிக்கணுங்க. பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிக்கணும். வேணுங்கிற அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டு நீங்கள் மஞ்சத்தூள் போட்டு வதக்குனிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும். வெங்காயம் வதங்கினோன்னா நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை போட்டு அதையும் நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிக்கணுங்க. நம்ம கையில் பிசைஞ்சு வச்ச தக்காளியையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. புளி தண்ணியில் ஊற வச்ச மீனை எடுத்து வச்சுட்டு அந்த புளி தண்ணியை இதில் ஊற்றிடணுங்க. ஊற்றி நல்லா கொதிய விடணும்.
மீன் குழம்புனாலே கல்லாமணி மாங்காய் தாங்க ஹைலைட்டு. கல்லாமணி மாங்காவை நான் ஓடோட தான் வெட்டுவேன். ஏன்னா அப்போ தான் நீங்கள் குழம்புல போட்டிங்கன்னா உடனே உங்களுக்கு கரையாமல் அப்படியே நல்லா நிற்கும் துண்டு துண்டாக. குழம்பு நல்லா கொதிஞ்சு பச்சை வாசம்லாம் போனோன்னே நம்ம மீனை சேர்த்துக்குவோம். விறகு நல்லா காஞ்சிருந்தாங்க சமையல் செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. டக்கு டக்குன்னு வேலையாகிடும் விறகடுப்பில். சின்ன பிள்ளையில எங்கள் அம்மாச்சி வீட்டுக்கு போகையில் நான் தான் வந்து அடுப்பை எரிப்பேன்னு சொல்லிவிட்டு அடம் பண்ணி எரிப்பேன். ஆனால் விறகு எல்லாத்தையும் உள்ளே தள்ளி விட்ருவாங்க. அடுப்பு ரொம்ப நம்ம நினச்ச மாதிரி எரியாது. அடுப்புக்குள்ளே நிறைய விறகு வச்சு ஃபுல்லாக நிரப்பிட்டோன்னா அடுப்பு எரியாதுங்க. அதே மாதிரி நல்லா எரியட்டோன்னு விறகெல்லாம் உள்ளே நல்லா தள்ளி விட்டுட்டிங்கனாலும் அடுப்பு எரியாது. விறகோட முன்னாடி பக்கம் மட்டும் கொஞ்சம் அளவில் வந்து அடுப்புக்குள்ளே இருக்க மாதிரி இருக்கணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஆக்சிஜன் நல்லா உள்ளே போய் கொழுந்து விட்டு நம்ம நினச்ச மாதிரி அடுப்பு எரியும். அடுப்பு எரிக்கிறதே ஒரு கலைங்க. அது எல்லாருக்கும் வராது. அதுக்கு நிறைய நம்மளுக்கு அனுபவம் தேவை. இதெல்லாம் எங்கள் அம்மாச்சி கூட இருக்கும்போது அவங்க சொல்லி கொடுத்து அந்த மாதிரி எரித்து நான் பழகுனது தாங்க. எப்போ டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் அடுப்பில் தாங்க சமையல் செஞ்சு சாப்பிடுவோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மீனும் ஒரு கொதி வந்தோடனே மாங்காயை சேர்த்துட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் போட்டு நல்லா கொதி வந்தோடனே இறக்கி வச்சிட வேண்டியதாங்க. மாங்காய் வேகிறதுக்குள்ளே நம்ம மசாலா தடவி மீனை வறுக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாங்க. மீனை பொரிக்கிறதுக்கு பூண்டும் கருவேப்பிலையும் அம்மியில் தட்டி எடுத்துக்கிறேன். அம்மியில் அரைச்ச மிளகாய் சாந்து, தேவையான அளவுக்கு உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா மீனை பரட்டி எடுத்துக்கலாங்க. நான் குழம்புக்கு கடலெண்ணெய் தாங்க யூஸ் பண்ணுவேன். அந்த எண்ணெயவே கொஞ்சம் போட்டு பரட்டிக்கலாம். நல்ல வாசமாகவும் இருக்கும். அதே நேரத்தில் கவுச்சையும் இருக்காது. மீன் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக வர்றதுக்கு நம்ம கரைச்சி வச்சோம்ல அந்த புளி தண்ணியவே கொஞ்சம் நம்ம தெளிச்சுக்கலாம். உங்கள்கிட்ட லெமன் இருந்துச்சுன்னா லெமன் சாறையும் கொஞ்சம் புளிஞ்சு விட்டு நீங்கள் பரட்டிக்கிட்டிங்கன்னா சாப்பிடும்போது மீன் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அம்மாச்சி வறுக்கிறதுக்கு மீன் வந்து மசாலா ரெடி பண்ணும்போது அதை நல்லா மசாலாலாம் தடவிட்டு வெயிலில் கொஞ்சம் காய வச்சுருவாங்கங்க. அப்படி இல்லைன்னா அடுப்புக்கிட்ட வச்சுருவாங்க. அது பார்த்திங்கன்னா மசாலாலாம் நல்லா காஞ்சி மீனோட நல்லா ஒட்டிக்கும். நீங்கள் பொரித்து எடுக்கையில் தனியாக பிரிஞ்சு வராது. இப்போ தாங்க நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவெல்லாம் யூஸ் பண்ணுறோம் அவசரத்துக்காக. ஆனால் அப்போல்லாம் எங்கள் அம்மாச்சி இந்த மாதிரி தான் செய்வாங்க. இன்றைக்கி நானும் அந்த மாதிரி தான் வெயிலில் காய வச்சுட்டு நான் பொரித்து எடுக்க போகிறேன். அடுப்புக்கு பக்கத்துலேயே வெயில் இருந்துச்சுங்க. அங்கேயே வறுக்க வேண்டிய மீனை நல்லா காய வச்சுட்டேன். வறுவலுக்கு தேவையான மீனை குழம்பு செய்யறதுக்கு முன்னாடியே நீங்கள் இந்த மாதிரி காய வச்சிட்டிங்கன்னா நீங்கள் குழம்பு செஞ்சு முடிக்கிறதுக்கும் நீங்கள் வறுக்க ஆரம்பிக்கிறதுக்கும் அதுக்குள்ளே நல்லா காஞ்சிரும். மீனும் நல்லா சூப்பராக உப்பு காரம்லாம் ஏறி நல்லாயிருக்கும். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்தது வாணலியை வச்சு மீனை வறுத்துக்கலாம் வாங்க. அதே மாதிரி எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் தாங்க வந்து நம்ம பொரிக்க வேண்டிய மீனை போடணும். தேவையான அளவுக்கு சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெயை ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சரியாக காயாமல் நீங்கள் மீனை வந்து பொரிக்கிறதுக்கு போட்டிங்கன்னா அடியில் அப்படியே ஒட்டிக்குங்க, மீன் உடஞ்சிரும். அதனால் நல்லா காஞ்சதுக்கப்புறம் தான் நீங்கள் எண்ணெயில் மீனை போடணும். மீன் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. அதை நம்ம எடுத்துருவோம். சோறு, மீன் குழம்பு, மீன் வறுவல் எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க.
நல்ல தழவாழை இலை போட்டு நல்ல சுட சுட சமைச்ச சோறை போட்டு நம்மளுக்கு பிடிச்ச மீன் குழம்ப எடுத்து வச்சு வறுத்த மீனையும் ரெண்டு பக்கத்தில் வச்சுட்டு சாப்பிட்டா அதோட சுகமே தனிங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே நம்ம அம்மியில் அரைச்சி அடுப்புலையே செஞ்ச மீன் குழம்புங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க. உங்களுக்கும் டைம் இருக்குன்னா நீங்களும் இந்த மாதிரி அடுப்புலையே செஞ்சு அம்மியில் அரைச்சி குழம்பெல்லாம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். பாய்.